வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vinayagar Chaturthi வரப்போகுது. அந்த விநாயகருக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணலாம், எப்படி வீட்டை சுத்தப்படுத்தலாம், எப்படியெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணலாம், விநாயகரை எப்படி அழகுபடுத்தலாம் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தப்படுவீங்க. அதனால் வந்து பார்த்துட்டே இருங்க. தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்துட்டு என்னுடைய சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்டு இதை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்தடுத்து நாங்கள் என்ன போடலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு நாங்கள் வரோம். எங்களால் ஒரு சின்ன ஒரு லைக் பட்டனும் சப்ஸ்கிரைப் பட்டனும் கொடுத்தீங்க மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். கண்டிப்பாக செய்யுங்க. நாங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து என்னென்ன போடலாம், எப்படியெல்லாம் போடலாம் அப்படின்றத நாங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கு விதவிதமாக போட பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் மட்டும் செஞ்சுருங்க. மா இலை தோரணம், பூ அலங்காரம். பூ வந்து எந்த பூ வைக்கணும் அப்படின்னா அவருக்கு பிடிச்சது வந்து மல்லிப்பூ தான். அந்த பூவில் வந்து அலங்காரம் பண்ணீங்க அப்படின்னா அது மிகவும் சிறப்பாகவே இருக்கும். கண்டிப்பாக அந்த பூவில் வந்து அலங்காரம் பண்ணுங்க. காகிதத்தில் வந்து நீங்கள் தாமரை மாதிரி செஞ்சு அதில் ஓம் அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரை வந்து நீங்கள் ஒட்டி விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்இடி லைட் அலங்காரம். ஏன்னா விநாயகருக்கு ரொம்பவே அழகாக சேர்க்கறது வந்து அந்த எல்இடி லைட்டு தாங்க. அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. விநாயகருக்கு ஃபஸ்ட்டு வந்து பூ அலங்காரம் பண்ணிவிட்டு, அப்புறம் தோரணம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கிரீடம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு மாலைகளெல்லாம் ரெடி பண்ணணும். நேச்சுரலான மாலைகளும் ரெடி பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் கிராஃப்டில் நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வச்சும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. எது உங்களுக்கு கையில் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு க்ரியேட்டிவாக செஞ்சீங்க அப்படின்னா அந்த விநாயகர் பூஜை வந்து மிகவே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி மாவு கொழுக்கட்டை, கேழ்வரகு கொழுக்கட்டை, மைதா மாவு கொழுக்கட்டை, ரவை கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, மடக்கு கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை, இப்படி விதவிதமாக அவருக்கு செஞ்சு வச்சிங்க அப்படின்னா அவர் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவார். அவருக்கு இனிப்புனா ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்வீட்டுகள்லாம் வந்து நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார். அதன் மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து பால் கொழுக்கட்டை தான். அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. அவல் கொழுக்கட்டை அதை விட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அவருக்கு பிடிக்காத கொழுக்கட்டைகளே இல்லைங்க. அவ்வளோ கொழுக்கட்டை பிடிக்கும். எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்துட்டு நீங்கள் அதில் ஒரு அஞ்சு கொழுக்கட்டை, இதில் ஒரு அஞ்சு கொழுக்கட்டை அப்படியே நீங்கள் செஞ்சீங்கனாலே எல்லா கொழுக்கட்டையும் ஒரே பானையில் வச்சு நீங்கள் அவிச்சு எடுத்துடலாம். ஈஸியான முறை தான். நம்ம அழகாக சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
விநாயகருக்கு பக்கத்தில் வந்து விளக்குகள் வச்சா இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மேடையை அமைச்சு அது மேலே உங்கள் கைகளாலே வந்து பிள்ளையாரை செஞ்சு அது மேலே வச்சு அதை நீங்கள் அழகுபடுத்தி இன்னும் கிரீடம், பாசி, மணிகள், ஸ்டோன்கள்லாம் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணி அதை நீங்கள் வச்சு அழகாக ரெடி பண்ணீங்க அப்படின்னா பிள்ளையார் வந்து அப்படியே அழகாக ஜொலிப்பார். அது ஜொலிக்கிறப்ப நம்ம வீடே வந்து பிரகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச மாதிரி மணிகளை வச்சு, பாசிகளை வச்சு மாலைகளை ரெடி பண்ணி அவர் கழுத்தில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ மாலை தான். இந்த எருக்கம்பூ மாலையும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் குட்டி குழந்தைங்கள கையால் வந்து கட்டி போட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகவே அருமையான படிப்பு கொடுப்பாரு அந்த விநாயகர். அதனால் அவங்க கையாலே வந்து பூவை பறிச்சுட்டு வந்து அந்த எருக்கம்பூவை பறித்து அவங்க கையாலேயே எடுத்து நல்லா ஒரு மாலையாக தொடுத்து நீங்கள் மாட்டுனீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து குழந்தைங்க தான். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு கல்வி செல்வத்தையும் அறிவு செல்வத்தையும் பண செல்வத்தையும் அள்ளி அள்ளி தருவார். கண்டிப்பாக இதை வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் செய்ய கற்றுக் கொடுங்க. அப்போ தான் வருஷம் வருஷம் வர்ற எல்லா விநாயகர் சதுர்த்திக்கும் உங்கள் குழந்தைங்க வந்து அதை ஆர்வமாக எடுத்து செஞ்சு நம்ம வீட்டையே ஒரு அலங்காரமாக மாற்றிடுவாங்க. இதனால அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும். அது போல் வீட்டை வந்து எப்படியெல்லாம் நம்ம அம்மா வச்சுக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம அடுத்த தலைமுறைகளை வந்து இதே மாதிரி கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் மறக்காமல் இந்த மாதிரி முறைகளை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த விநாயகருக்கு மேடையை மட்டும் அமைச்சா பத்தாதுங்க. அவருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் மோடில் வந்து நீங்கள் டெக்கரேட்டிவாக வந்து ஒரு கல்யாணத்துக்கு நம்ம எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி இவருக்கு வந்து ஸ்டேஜ் அலங்காரம்லாம் போட்டு அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாகவும் இருக்கும். உங்கள் வீடே வந்து ஒரு திருவிழா கோலமாக அழகாக இருக்கும். அதை பார்க்குறவங்களுக்கும் கண்ணை பறிக்கும். அடுத்தவங்களும் நம்மளை பார்த்துட்டு பரவாயில்ல இவங்க இவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி செய்யணும் அப்படின்ற எண்ணமும் அவங்களுக்கு வரும். அது போக நீங்கள் நிறைய கார்ட்போர்டுலாம் வந்து நிறையா விநாயகர் வந்து அழகழகாக விநாயகர் செய்யலாம். அது ரொம்பவே இன்னும் அழகாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் கார்ட்போர்டில் வந்து ஒரு பேப்பர் மாதிரி வெட்டி அதில் வந்து ஸ்டிக் பண்ணியே நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த கார்ட்போர்டில் வந்து விநாயகரை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சிஸ்ஸரை வச்சு வெட்டிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.